கண்ணுக்கான சிகிச்சை கொடுக்கக்கூடியது. கண் சார்ந்து 96 வகையான வியாதிகள் இருக்கு, முக்கிய வியாதிகள். அந்த 96 வகையான வியாதிகள்ல எந்த வியாதி இருந்தாலும் நம்ம அந்த கண்ணுக்கான வர்ம புள்ளிகளை கொடுக்கலாம். தூர பார்வை, கிட்ட பார்வை குறைபாடு, கண் மங்கலா தெரிகிறது, கண்ணில் புற விழுறது, இந்த மாதிரி கண் சம்பந்தமான பிரச்சனை. சிலவங்களுக்கு வந்து தலைவலியும் கண்ணு வலியும் சேர்ந்து இருக்கும், கண்ணோடு சேர்ந்து வலி இருக்கும், அவங்களுக்கும் இது பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து இந்த கண் சார்ந்த வர்மத்துக்கு நம்ம தலை சார்ந்த வர்மங்களை சேர்த்து பண்ணீங்கன்னா என்ன நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். ஒருவேளை எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இருக்காதுப்பா, ஒரு 5 நிமிஷம் ஒதுக்க முடியும், நான் அவ்வளோ பிஸியான ஆள் அப்படின்னு சொன்னால் கூட கண்ணுக்கு மட்டுமாவது தினசரி காலையில் பண்ணீங்கன்னா நல்லது. இந்த வர்ம புள்ளிகள்லாம் இயக்குறது காலையில் தூங்கி முழிச்சு வெறும் வயிற்றுல ப்ரெஸ் பண்ணிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னு சொன்னாக்கி சிறப்பாக இருக்கும். ஆனால் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது எப்போவுமே சாப்பிட்டு ஒரு 2 மணி நேரமாவது ஆயிருக்கணும் குறைஞ்சபட்சம். சாப்பிட்ட உடனே வந்து வர்மம் பண்ணாலும் அந்த சாப்பிட்ட மிதப்பில் இருக்கும், அது கரெக்டாக அந்த நரம்புகள் அது இதுலாம் வேலை செய்யாது. சாப்பிட்டு ஜீரணமாகின ஒரு கண்டிஷன் ஒரு 2 மணி நேரம் ஆயிட்டுனா நல்லாயிருக்கும். இப்போ கண்ணுக்கான வர்ம புள்ளிகள்லாம் 6 வர்ம புள்ளிகள் இருக்குது. முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது திலர்ந்த கால வர்மம். ஏற்கனவே நம்ம தலை சார்ந்த இதுக்கு பார்த்துருந்தோம். திலர்ந்த கால வர்மத்தை முதல்ல நம்ம இயக்கி விட்டுறோம். திறந்த காலம் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு அடுத்தபடியாட்டு அதுல வந்து 2 கட்டை விரலையும் வச்சு மின்வெட்டி காலம். ஏற்கனவே நம்ம தலை சார்ந்த பிரச்சனையை பார்த்துருந்தோம். இந்த மின்வெட்டி காலத்தையும் அதே மாதிரி இயக்குறோம். கண்ணை முடியுங்க, அப்படியே ரிலாக்ஸா இருங்க. இது முடிஞ்ச அப்புறமாட்டு கண்ணாடி காலம். கண்ணாடி காலங்கிற அதுல இருந்து ஒவ்வொரு விரல் டிஸ்டன்ஸ் விட்டு 2 பக்கவாட்லையும். இது எங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த புருவம் வந்து இந்த இடத்துல மடியும், இந்த எலும்பு,
ஆமா.
நெத்தி எலும்பு வந்து இந்த இடத்துல மடியும். அந்த மடியக்கூடிய இடத்தோட கார்னர் பாயிண்ட் இது கண்ணாடி காலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இதே நம்ம இயக்குறோம். அடுத்தபடியாட்டு இந்த கண்ணு, இந்த கார்னர், இந்த கண்ணோட அந்த முனைப்பு பகுதியில வந்து இந்த எலும்பும் அந்த குழியும், கண்ணோட அந்த குழியும் அந்த எலும்பும் இருக்கக்கூடிய அந்த கார்னர் பாயிண்ட்ல நம்ம கையை வச்சு ஆக்டிவேட் பண்றோம். அந்த எலும்பு கார்னர்ல இருக்கும்
நட்சத்திர காலவர்மம்.
அது என்ன இது சார்?
நட்சத்திர காலவர்மம்.
நட்சத்திர காலம். அடுத்தபடியாட்டு இந்த கண்ணோட மைய பகுதியில இருந்து கண்ணுக்கு கீழே ஒரு தடிமனான எலும்பு பகுதி இருக்கும். கண்ணோட குழி ரெண்டுமே இருக்கக்கூடிய அந்த கார்னர், அந்த கார்னர்ல தடிமனாட்டு ஒரு எலும்பு இருக்கும்.
ம். ம்.
அந்த எலும்போட கார்னர் பாயிண்ட். அதுல ஒரு சின்ன நரம்பு போகும், நீங்க அழுத்தி பிடிச்சிங்கன்னா அது தெரியும்.
அது என்ன இது சொன்னாரு?
காம்பூதிரி காலம்.
காம்போஜ் காலவர்மம்.
இது முடிஞ்ச அப்புறமாட்டு அப்படியே இந்த மூக்கோடி சேர்ந்து இருக்கக்கூடிய கண்ணோட கார்னர் பாயிண்ட் மந்திர காலம்.
ஆசான் இங்கே இல்லையா? இந்த இடத்துல.
அந்த ரெண்டு காரணம் தான். இப்போ நம்ம 6 பாயிண்ட்ஸையும் ஆக்டிவேட் பண்ணி விட்டோம். திறந்த காலம், முன்வெட்டி காலம், கண்ணாடி காலம், நட்சத்திர காலம், காம்போதிரி காலம், மந்திர காலம்.
நட்சத்திர காலம், காம்போதிரி காலம், மந்திர.
இந்த 6 புள்ளிகளையும் இயக்கி விட்டதுக்கு அப்புறமாட்டு நம்ம அந்த 6 புள்ளிகளையும் அதே வடிவத்தில் நம்ம கண்ணை சுற்றி ஒரு சின்ன மசாஜ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீவுதல் கொடுக்கணும். இந்த 2 கட்டை விரலை வச்சு எந்த புள்ளிகள்லாம் இயக்கணுமோ அதே பாதை வழியாட்டு ஒரு கால் மாத்திரை அளவு அழுத்தம் கொடுத்து இதே சர்க்கிளில் அழுத்தம் கொடுத்து தேய்க்கிறோம் ஒரு 6 முறை. அடுத்தது ஆப்போசிட்ல ஒரு 6 முறை ஒரு சின்ன மசாஜ். நம்ம எந்த பாயிண்ட்ஸ்லாம் அழுத்தம் கொடுத்தோமோ அதே பாதை வழியாட்டு
6 முறை.
6 முறை ஆப்போசிட்லேயும் 6 முறை ஃப்ரண்ட்லேயும் ஃபார்வர்ட்லேயும் மட்டும் பண்ணிட்டோம். அடுத்தபடியாட்டு நம்ம 8 போடக்கூடிய முறை, 8ஆம் நம்பர் போடுவோம்ல, அதே மாதிரி இந்த நெத்தி போட்டில் கை வச்சுட்டு 8ஆம் நம்பர் போடுற மாதிரி குறுக்கே நடுக்க மாட்டு இந்த மாதிரி கையை வச்சு அதே கால் மாத்திரை அளவுக்கு அழுத்தம் கொடுத்து ஒரு சின்ன மசாஜ்.
ம்.
சார், இப்போ நீங்கள் 8 மாதிரி போடுறீங்களா, அது அந்த புக்கில் இருக்குமா அந்த இது செய்முறை?
ஆமாம், அதையும் செய்முறை எழுதி இருக்கு.
ஓகே.
சரி, இது ஒரு 6 முறை 8 போடுறது, அதே 8 ஆப்போசிட்ல ஒரு 6 முறை போடணும்.
இருக்குது சார் இதில். 6 எதிர்புறமாக 6 முறை போட்டிருக்கு சார் எல்லாமே.
அப்போ சார் ரொட்டேட் பண்ணுறப்ப சுற்றுறாலும் அதுக்கு மாற்றி
மாத்திரை அளவு என்ன சார்?
இது ஒரு கால் மாத்திரை போடுறோம்.
கால் மாத்திரை.
கால் மாத்திரை.
சரி, இப்போ நம்ம கண்ணை சுற்றி இருக்கு, மசாஜும் கொடுத்தாச்சு, வர்மமும் கொடுத்தாச்சு. அடுத்தது கண் பகுதியை லைட்டாக இந்த மாதிரி நீ விட்டுக்கிறோம், தடை விட்டுக்கிறோம். தடை விட்டுட்டு அதுக்கு அடுத்தபடியாட்டு நம்ம காதை பிடிச்சி லைட்டாக முன்னாடி பின்னாடி அசைச்சு லைட்டாக இழுத்து விட்டா போதுமானது. கண்ணுக்குள்ளது முடிஞ்சிடும். ரொம்ப ஈஸியாட்டு சீக்கிரமாட்டு முடியக்கூடிய விஷயம்தான், நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியது.